ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது நேற்றுலேருந்து வந்துட்டு இந்த சனி பெயர்ச்சின்னு ஒரு விஷயம் சொன்னாங்க, இந்த வருஷம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு. ஆனால் உண்மையிலேயே சனி பெயர்ச்சி எப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா நேற்று, அதாவது 8ஆம் தேதியிலேருந்து நம்ம தினேஷ்க்கு ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதாவது சனி பெயர்ச்சி வெளியே எங்கேயும் போகல, சனி பெயர்ந்து அவருக்கு தான் வந்திருக்கு. ஏன்னா இந்த இருக்கிற 3 நாளில் வந்துட்டு இருக்கிற ஓட்டை வந்து காவு வாங்கிக்கிட்டு கடைசியில் 2வது 3வது 4வது 5வது 6வது பிளேஸ்க்கு போனால் கூட ஆச்சரியப்பட்டதுக்குன்ற மாதிரி போயிட்டு இருக்குது அவரோட நிலைமை. ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்ப்பா இப்படி பண்ணுறீங்க? உங்களுக்காக சப்போர்ட் பண்ணி இந்த வாயால் உங்களை பற்றி பேச வைக்கிறீங்களே, இது நியாயமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு கதறாங்க. காரணம், நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மோடில் வந்து வன்ம மோடுன்னு ஒன்று இருக்கும் போல இருக்குது. ஆக்சுவலாக இவரும் வந்துட்டு விஷ்ணு மாதிரி வந்து திடீர் திடீர்னு ஏதாவது விஷயம் பண்ணுவார் போல இருக்குது. ஆனால் விஷ்ணுவாவது வந்துட்டு ஒரு ஒரு வாரம் ஒன்று ஒன்று பண்ணிட்டு இருக்காரு. பட் இவர் பார்த்தீங்கன்னா அந்த வன்ம மோடில் வந்துட்டு ஒரு சில பேரை வந்து அப்படியே வச்சு செஞ்சுக்கிட்டே இருக்காரு. இப்போ Vichithra கிட்ட வந்துட்டு இவர் ஃபைட் பண்ணும்போது நம்மளுக்குலாம் வந்துட்டு சரி Vichithra பண்ணுறதுனால தான் இவர் பண்ணுறாரு போல இருக்குது அப்படின்ற மாதிரி தோணுச்சு. இப்போ கடைசியில் இவர் பண்ணுற விஷயங்களை பார்க்கும்போது ஒருவேளை Vichithra சொன்ன மாதிரி இவர் உண்மையிலேயே அந்த மாதிரி ஒரு ஆள் தானா அப்படின்ற மாதிரி நம்மளே யோசிக்க வைக்கிற அளவுக்கு இவருடைய நடவடிக்கைகள் 2 நாளாக ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. காரணம், நானும் வைல்ட் கார்டு என்ட்ரியாக வந்தேன், நீயும் வைல்ட் கார்டு என்ட்ரியாக வந்த, எனக்கு ஓட்டு கம்மியாக இருக்குது, ஃபாலோவர்ஸ் கம்மியாக இருக்குது, எனக்கு இவ்வளோ பெரிய ரீச் கிடைக்கல, அது என்ன உனக்கு மட்டும் இவ்வளோ பெரிய ரீச் கிடைக்குது அப்படின்ற ஒரு காண்டு அது வந்துட்டு ஒரு சில பேருக்கு வரும். ஆனால் என்ன பண்ணிப்பாங்க, அதை வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க. ஏன்னா அது அசிங்கம், ஏன்னா அது தோணும், அதை வெளியே காமிச்சிட்டுனா நம்ம கேவலமான ஒரு பிறவியாக வந்துட்டு மற்றவங்க முன்னாடி தெரிஞ்சிருன்றதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, இட்ஸ் ஓகேங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, யார் யாருக்கு என்னென்ன கிடைக்குமோ அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி பெருந்தன்மையாக போயிடுவாங்க. பட் அந்த பெருந்தன்மை தினேஷ்க்கு வரவே இல்லை. அதனால தான் நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க, அதில் வந்துட்டு எல்லாரையும் பேச விட்டு வேடிக்கை பார்க்குறாரு, வாயை வந்து ஆன்னு பொழந்து பார்க்குறாரு. மாயா பேசுகிறாங்க, மணி பேசுகிறாரு, விஷ்ணு பேசுகிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. vijay varma பேசுகிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அர்ச்சனா பேச ஆரம்பிச்ச உடனே தாம் தாம்னு குதிக்கிறாரு, நீ இப்படி தான் பண்ணுற, இன்னும் review கொடுக்காத என்னென்னமோ சொல்கிறாரு. ஏன்பா நல்லா தானே போயிட்டு இருந்துச்சுன்ற மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி அதே மாதிரி 2 குறும்படம் போட்டு காமிச்சாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக வந்துட்டு அர்ச்சனா ஸ்கோர் பண்ணிட்டாங்க. அது வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. ஹைலைட்டாக எல்லா இடங்களையும் பார்த்தீங்கன்னா நம்ம அர்ச்சனா ஸ்கோர் பண்ணிட்டாங்க. அர்ச்சனாக்கு தெரிஞ்சிருச்சு, ஆஹா இதில் ஏதாவது நம்மளை வந்துட்டு வச்சு செய்ய போகிறாங்களோன்னு சொல்லிட்டு கம்முன்னு வெளியே வந்துட்டாங்க. அந்த காண்டு வந்து எப்படி தெரியுதுன்னா, எல்லாரும் வந்து ஜாலியாக சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம அர்ச்சனா வந்துட்டு அப்படியே இந்த பக்கம் ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்காங்க, Vinusha இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆப்போசிட்டில் விஷ்ணு இருக்காப்புல, இந்த பக்கம் நம்ம ஐயா BOOMER அங்கிள் இப்போ பேர் வச்சுருக்காங்க நம்ம தினேஷ்க்கு, அவர் உட்காந்துட்டு இருக்காப்புல. இவங்க வந்துட்டு அதை சாப்பிட்டுக்கிட்டே வந்துட்டு விஷ்ணுவை கலாய்க்கிறாங்க. யாரு? நம்ம அர்ச்சனா. என்ன சொல்கிறாங்கன்னா விஷ்ணு கிருஷ்ணு கிருஷ்ணு இதவுன்னு சொல்கிறாங்க. இந்த வார்த்தை வந்துட்டு நம்ம vijay varma சொல்லியிருப்பார் போல இருக்கு. அந்த வார்த்தையை சொன்ன உடனே இவர் வந்துட்டு அந்த மாதிரி சொல்லாதே எனக்கு கோவம் வரும்னு சொல்கிறாரு. உடனே இவங்க வந்துட்டு என்ன கேட்குறீங்க, அவரை கேளுங்கன்றாங்க. பட் இது தப்பு தான், இது வந்து மாற்றுக்கிறது கிடையாது. உடனே அதுக்கு டிஃபெண்ட் பண்ண வேண்டியது யார்? விஷ்ணு.
ஸோ இதை வந்துட்டு விஷ்ணு டிஃபெண்ட் பண்ணுவான்னு பார்த்தா, ஏன் என்ன அவருக்கு வந்து வாயில் வரல வச்சா கடிக்க தெரியாத ஒரு பப்பாவாக அவர் எல்லாத்தையும் கடிப்பார். அந்த மாதிரி ஒரு ஆள். உடனே வராரு நம்ம ஆள், யார்? தினேஷ். ஏன்னா அங்கே அர்ச்சனா இருக்காங்க இல்லையா, உடனே வராரு. ஏன்பா தங்கச்சி தங்கச்சின்னு சொன்னீங்க, ஐயய்யே சீ அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. வந்தார், வந்துட்டு அப்படியே அந்த Vinusha கிட்ட என்ன சொல்கிறாங்க, இவங்களை கூட அன்னைக்கு ஒரு நாள் நம்ம விஷ்ணு வந்து தொட்டாச்சிரிங்கி பேர் வச்சார், இவங்க கூட அப்படியே அழுதுகிட்டே போயிட்டாங்களாம். இன்னும் அழுதுட்டு போயிட்டாங்கன்ற மாதிரி அளவுக்கு இவ்வளோ கேவலமாக கீழ்த்தனமாக போயிட்டீங்க ஏன் தினேஷ்? நல்லா தானே போயிட்டு இருந்தது, அதனால தான் நாங்கள்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நீங்கள் தேர்டு வரணும், ஃபோர்த் வரணும், செகண்ட் வரணும், நீங்கள் பணப்பட்டி எடுக்கணும்லாம் சப்போர்ட் பண்ண கடைசியில் இப்படி Vichithra சொல்கிற அளவுக்கு, Vichithra சொன்னது தான் கரெக்டுன்ற அளவுக்கு நடந்துக்கிறீங்களே, இது உங்களுக்கே நியாயமா? அப்போ உண்மையிலேயே rachitha மேடம் நீங்கள் தயவு செஞ்சு நமக்கு எட்டி பார்த்துறாதீங்க, நாங்களும் சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கடுப்பில் வந்து கதறிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் பார்த்துருப்பீங்க, ஏன் இந்த 2 நாளாக இந்த தினேஷ் வந்து இவ்வளவு ஒரு வக்கர புத்தியோட இந்த அர்ச்சனாவை பார்த்தாவே காண்டில் அப்படியே ஒரு மாதிரி கதறாரு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா அர்ச்சனா வந்துட்டு இதில் வந்து டோட்டல் டிசப்பாயின்மெண்ட். ஏன்னா அந்த கேம்பெயின் விஷயத்தில் கூட வந்துட்டு அர்ச்சனாவை தான் கேம்பெயின் பண்ணுவார். ஏன்னா இதுக்கு முன்னாடி தலைவி தலைவின்னு சீன் போட்டுட்டு இருந்தாப்புல நம்ம தினேஷ், அப்போ வந்து தேவைப்பட்டுச்சு. ஏன்னா ஒரு ஒரு டாஸ்க்லையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிளியராக தெரியும், அப்போல்லாம் வந்துட்டு சொம்பு தூக்கிட்டு இருந்தாப்புல அர்ச்சனாக்கா தான் உண்மை. ஏன்னா ஓட்டு அதுக்கப்புறம் அந்த சப்போர்ட் அங்கே அதிகப்படியாக இருக்குன்ற விஷயங்களுக்காக. இப்போ கமலஹாசன் அவர்கள் அர்ச்சனா கிட்ட வந்துட்டு கொஞ்சம் அந்த டிஸ்டன்ஸை காமிச்ச உடனே, ஓ அப்போ வந்து ஓட்டு வந்து அர்ச்சனா கம்மியாயிடுச்சு போல இருக்கு, மாயாக்கு தான் அதிகப்படியாக இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே வந்து இந்த மாதிரி ஒரு வேலையை வந்துட்டு கீழ்த்தனமாக பண்ணிட்டு இருக்காரு. சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.